கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரிக்கட்டுவார் என்றான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் தாவீது மகனால் அப்சலோமால் துரத்தப்பட்டு அந்த எருசலேமுடைய வரும்போது சீமேயின்னு ஒருத்தர் வந்து அவர் கள்ளத்துக்கு எரிஞ்சு தூஷிப்பாங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கும். தூஷிக்கும் போது அவர் சுற்றி இருக்க எல்லா இராணுவர்களும் அவனை கொல்லலாமான்னு சொல்லும்போது தாவீது சொல்லுவார், வேண்டாம் அவனை கொல்லாதுங்க, அவனை விட்டுருங்கன்னு சொல்லுவார். ஏன்னா இவன் நிந்திக்கான்ல, இந்த நிந்தித்த நிந்தை வந்து எந்த விஷயம் ரொம்ப ஏசி திட்டிட்டு இருக்கான், என்னை இந்த மாதிரி கெட்ட வார்த்தை போட்டுலாம் என்னை திட்டிட்டு இருக்கான். இந்த நிந்தை நான் இப்போ சிறுமையில் இருக்கேன், கர்த்தர் இதை கேட்பார். கர்த்தர் கேட்டு இந்த நிந்தைக்கு பதிலாக என் சிறுமையை மாற்றுவார், அதெல்லாம் விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லுவார். நம்மளும் நம்ம வாழ்க்கையில அநேக காலங்களில் நம்மளும் சில பாதைகளில் போகும்போது நம்ம கொஞ்சம் இன்னைக்கு பைபிள் படிச்சு கிறிஸ்தவன் இருக்கும்போது அநேக உங்களை தூஷணமாக பேசியிருக்கலாம், தூஷணமாக நடந்திருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக ஏதாவது நீங்கள் உண்மையாக இருந்திருப்பீங்க, நீங்கள் கரெக்டாக நினைப்பீங்க, ஆனால் உங்களுக்கு விரோதமாக ஏதாவது பண்ணியிருக்கலாம். அப்படி நினச்சிருந்தாலும் நீங்கள் கரெக்டாக இருந்தும் அவங்க உங்களுக்கு விரோதமாக ஏதாவது தூஷணமாக ஏதாவது பேசியோ இல்லை ஏதாவது உங்களுக்கு பண்ணாலோ நீங்கள் கத்து கற்று விட்டுறணும். விடும்போது நீங்கள் உங்களோட சிறுமை, உங்களுக்கு இந்த தேவைகள் இருக்கலாம், நீங்கள் ஏதாவது வேதியில் இருப்பீங்க, இல்லை பொருளாதார விஷயம் ஏதோ ஒன்று இருப்பீங்க, கண்டிப்பாக சிறுமை மாற்றுவார் அப்படின்னு தாவீதுடைய வசனத்தை படிச்சுக்கலாம். இந்த வேளையில் நம்ம இதுக்கு முன்னாடி அப்படி இருந்திருக்க மாட்டோம். நம்ம ஏதாவது உடனே சத்தம் போட்டிருப்போம், திருப்பி நம்மளும் பேசியிருப்போம், நம்மளும் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த வேளையில் எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்போம். மன்னிப்பு கேட்ட ஆண்டவரே எல்லாம் ஒரு சோப்பு மன்னிப்போம், என்னோட வாழ்க்கையில் உமக்கு பிரியமாக நான் பேச செயல்பட அர்ப்பணிப்போம். பூமியில் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும் எல்லாவற்றிலும் எந்த ஒரு தூஷணம் பேசினாலும் அதில் தேவனே ஆண்டவரே எனக்கு இது நிமித்தமாவது என்னுடைய பாவத்தையும் என்னோட சாபத்தையும் என்னோட சிறுமையை மாற்றுங்க ஆண்டவரே அப்படின்னு ஒரு பொறுத்து இந்த வசனம் சொல்லியிருக்கலாம்பா, என்னுடைய வாழ்க்கையும் சிறுமையை மாற்றுங்கப்பான்னு ப்ரேயர் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை சிறுமை மாறும். இந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க, பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுவீங்க. அநேக ஆயத்தப்படுத்த தேவன் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.